بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, இன்று ஒரு தகவல் மூலியமாக முக்கியமான தகவலை ஒவ்வொரு நாட்களும் நாம் அறிந்து வருகிறோம். சென்னை போரூர் அருகிலே மௌலிவாக்கம் என்ற பகுதியில் பதினோரு மாடி கட்டிடத்தை இடித்து தரைமட்டமாக ஆக்கியிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் ஊடக வழியாக, செய்தித்தாள் வழியாக அறிந்திருப்பீர்கள். இந்த கட்டடத்தை இடித்து தரைமட்டம் ஆக்கின உடனேயே அந்த பகுதியில் உள்ள மக்களெல்லாம் ஆரவாரமாக மகிழ்ச்சியிலே சந்தோஷத்திலே மிதங்கினார்கள் என்ற மாதிரியான ஒரு செய்தியை உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்ததாக ஊடக வழியாக அரசாங்கமும் இன்னும் பல துறைகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுகிறது என்று சொன்னால், நாட்டினுடைய மக்களை ஒரு பரபரப்பான செய்தியின் மூலமாக அவருடைய அறிவை மங்க வைத்து விடுவார்களோ என்ற மாதிரியான ஒரு நிலை நமக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த நாட்டிலே ஒரு இடத்தை வாங்குவதாக இருந்தால், அதில் வீடு கட்டுவதாக இருந்தால், அதற்கான கட்டமைப்பை செய்வதாக இருந்தால் அனைத்திற்குமே சரியான முறையில் ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி அதை ஏற்பாடு செய்ய வேண்டும், முறையாக அரசாங்கத்திலே அனுமதி பெற வேண்டும் என்பது நாட்டிலே வைத்திருக்கின்ற விதிமுறைகளாக இருக்கிறது. இந்த கட்டடத்தை இடித்து தரமட்டமாக்கி இருக்கிறாங்கல்ல, இது எப்போ இது கட்டம் கட்டப்பட்டிருக்கிறது? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜூன் மாசம்தான் இந்த கட்டடம் வந்து கட்டி அரைகுறையாக நிப்பாட்டப்படுகிறது. இப்படி கட்டிட்டு பதினோரு மாடி கட்டிக்கிட்டு வரக்கூடிய நேரத்தில் ஒரு கட்டடம் என்ன ஆகுதுன்னு சொன்னால் தரை மட்டம் அப்படியே மேலே இருந்து கடுமையான முறையில் சாஞ்சி மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி ஏறக்குறைய அறுபத்தி ஓரு பேர் அந்த கட்டட இடிபாடிலே இறந்திருக்கிறார்கள், உயிர்கள் பலியாக இருக்கிறது. ஒரு பதினோரு மாடி கட்டடம் கட்டி அது சரியான முறையில் கட்டுமானம் செய்ய முடியாம அது இடிபாடுக்கு உள்ளாகி இடிஞ்சு உளுந்து அறுபத்தி ஓரு பேர் பலியாயிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த நேரத்தில் ஒரு பரபரப்பான ஒரு நியூஸாக ஓடுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு, எத்தனை உயிர்கள் இதில் கொண்டாங்க. எல்லா மக்கள்லாம் போய் கடுமையான முறையில் பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில அரசாங்கமும் காவல்துறையும் அதில் போய் நின்று பாடு கஷ்டப்பட்டு அதையெல்லாம் நீக்கிற மாதிரியான ஒரு நிலைகளாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல உள்ளாச்சு.
இது எல்லாத்துக்கும் ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. அடா, இது இவ்வளவு பெரிய கட்டிடத்துல இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுது, நம்முடைய கட்டிடத்துக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுமோ என்ற ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பீதி பயம் உருவாச்சு. ஆனால் இதனுடைய அடிப்படை என்ன? இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சொன்னால் அரசாங்கம் தான் இதுக்கு முழுமையான உறுதுணையாக இருந்திருக்கிறது. இதுல எந்த வகையிலும் மறைக்கவே முடியாது. பதினோரு மாடி கட்டடம் கட்டுறது என்று சொன்னா அது வந்து ஒரு குண்டூசி மாதிரி உள்ள விஷயம் கிடையாது. அவர் குண்டூசி தூக்கி மறைச்சு விட்டான், ஒரு சேஃப்டி பண்ண தூக்கி மறைச்சு வச்சுட்டான், ஒரு முட்டாயை தூக்கி மறைச்சு வச்சுட்டான்ற மாதிரி உள்ள விஷயமா? பதினோரு மாடியை கட்டுவதாக இருந்தால் அது முறையான முறையில் சிஎம்டி அப்ரூவல் வாங்கணும், அதுக்கு பிளான் போடணும், அது வருவாய்த்துறை பார்க்கணும், அது லோக்கல்ல கவுன்சிலர் பார்க்கணும். இப்படி ஏராளமான வழிமுறைகள் நாட்டில் சட்டம் இருக்கும் பொழுது இவெல்லாம் எதுவுமே சரியான முறையில் கண்காணிக்காம அந்த நிலப்பகுதியில் கொண்டு போய் பதினோரு மாடியை இறக்க ஏத்தன உடனே அப்படியே பொசுக்குன்னு உள்ள விழுந்துருச்சு. இது ஒரு பயத்தை உருவாக்குச்சு. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நேத்து அதுக்கு வந்து வெடிகுண்டெல்லாம் ஏறி செட்டப் பண்ணி ஏராளமான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க? அருகாமையில் இருக்கிற வீடுகளை காலி பண்ணியிருக்கிறாங்க, பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுருக்கிறாங்க, கடைகளை மூட வச்சிருக்கிறாங்க, அந்த மக்கள் எல்லாம் கொண்டு போய் மண்டபத்தில் தங்க வச்சிருக்கிறாங்க, மின்சாரத்தை துண்டிக்க வச்சிருக்கிறாங்க, போக்குவரத்துக்கு தடை போட்டிருக்கிறாங்க. இப்படி இதெல்லாம் ஏராளமான வேலைகள். இதுவெல்லாம் தாண்டி அங்கே கலெக்டர் வந்து முகாமிட்டிருக்கிறார், அங்கே சிஎம்டி அதிகாரி வந்து முகாமிட்டிருக்கிறார், அங்கே கமிஷனர் வந்து ஜார்ஜ் வந்து நிற்கிற மாதிரியான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஏராளமான காவல்துறை அதிகாரிகள், ஆர்டிஓ வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. இவ்வளவு பேர் அங்கே படை திரட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு பில்டிங் கட்டினால ஒன்னு அப்பயே சரிஞ்சு நாசமா போச்சு. இன்னொரு பில்டிங்கும் இதை கட்டினா தாங்காது, இது இடிஞ்சு இன்னும் பலிகள் உருவாகுன்றதுக்காக இதை வந்து இடிச்சு தரமட்டம் ஆக்கணும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் அதை தகர்க்கிறதுக்கான வேலையைத்தான் செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு பொருள் செலவு, இவ்வளவு பெரிய மக்களுக்கான இடையூறுகள், இத்தனை அதிகாரிகளுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது, இதுவெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ விஷயங்களுக்கு இந்த நாட்டினுடைய அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க கவனம் செலுத்த வேண்டியவங்க இதுல செலுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு ஒரு வேலையை செஞ்சிருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இதுல அடிப்படையை கவனிக்க வேண்டியது என்ன? இது எப்படி இவர்களுக்கு இந்த கட்டிடத்தை கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுச்சு கேட்கணுமா இல்லையா? பதினோரு மாடியை கட்டி நிப்பாட்டி இருக்கிறான்னு சாதாரண விஷயம் இல்லை. இது எப்படி வந்து சிஎம்டியில் உள்ள அதிகாரிகள் கொடுத்தாங்க? இந்த நிலப்பரப்பு இந்த மண்ணு தாங்குமா? இதனுடைய பூமி தன்மை என்ன? பதினோரு மாடி தாங்குற அளவுக்கு இந்த பகுதியில் நிலத்தினுடைய தன்மை இருக்கிறதா? இதையெல்லாம் அந்த அதிகாரிகள், வருவாய்த்துறையா இருக்கட்டும், சிஎம்டி அதிகாரிகளா இருக்கட்டும், லோக்கலில் உள்ளவங்களா அதிகாரிகளா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்காமலே நீங்க செஞ்சிட முடியும். கார்பரேஷனுடைய அனுமதி வேண்டிய தேவை இருக்கிறது. இத்தனை விஷயங்கள் இருக்கிறதுல ஏஇ ஜிஇ வரைக்கும் உள்ள பார்வையிட்டு பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கும்ல.
நம்ம ஒரு வீடு கட்ட முடியல. ஒரு ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் கட்டுறதா இருந்தா ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஒரு வீடு வாங்கி கட்டுறதா இருந்தா நம்மளால முடியாது, மலைச்சு போய் விழுந்துரும். ஏன் நீ அங்கே போகணுவா இங்கே போகணுவா, அந்த அனுமதி வாங்கணும் இந்த அனுமதி வாங்கணுன்னுவான், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இடையூறு வரக்கூடாதுன்னுவாங்க, நீ அந்த சிஎம்டிக்கு போய் அலைஞ்சிட்டு வா. எத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு மக்களை அலக்கழிச்சு வீட்டை கட்டிப்பாருன்றது ஒரு பெரிய கஷ்டமான வழிமுறைக்கு தகுந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு நிலைமெல்லாம் வருதா இல்லையா? சின்ன ஒரு பள்ளம் போட முடியாது, வீட்டில் ஒரு போர் எடுக்க முடியாது, உடனே கவுன்சிலர் வந்து நிற்பாங்க, அந்த கூட்டத்தோட வந்து ஆளுங்க நிற்பாங்க, அடியாள் மாதிரி எல்லாத்தையும் தூக்கி ஓடிடுவாங்க. நம்மளை சாதாரண பாமர மக்கள் எல்லாம் ஒரு வீடை கட்டிட முடியாது. சாதாரணமாக உழைச்சி கஷ்டப்பட்டு பாடுபட்டு கட்டக்கூடிய குருவி சேர்க்கிற மாதிரி செஞ்சவங்கள செய்ய முடியாது. இவ்வளோ பெரிய பில்டிங்கை வந்து செல்வம் படைச்சவன் செய்கிறதா இருந்தா இப்போ நாட்டில் என்ன தெரியுதுன்னால் யாருமே சரியான சட்டத்தை பின்பற்றுறதே கிடையாது. மேலேருந்து கீழே வரைக்கும் லஞ்ச பேர்வழியாக இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான கட்டடத்தை கட்டி நிப்பாட்டக்கூடிய நிலை ஏற்படும். முறையான ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருந்தால், பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் நீ இது மாதிரியான கட்டடத்தை எப்படி கட்டுவதற்கு அனுமதி கொடுக்க முடியும்? அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கண்காணிக்கணுமா இல்லையா? அப்ப இது வரைக்கும் இந்த அறுபத்தி ஒரு பேர் ரெண்டாயிரத்தி பதினேழு சத்தவங்களா இருக்கட்டும், இப்போ இடிக்கப்பட்டிருக்கிற பில்டிங் கட்டிடமா இருக்கட்டும், இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க யார் என்று சொல்லி அவர்கள் மீது வழக்கு போட்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? ஏன் இந்த மாதிரியான விஷயத்துக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்கிறீங்களா? அப்ப இதையெல்லாம் நடக்கவே இல்லை. அப்ப அரசாங்கம் என்ன செய்யணும் என்றால், இந்த மாதிரி ஒரு காரியம் நடக்குவதாக இருந்தால் முறையான அனுமதியின் அடிப்படையில் நீங்க செய்யுங்க. யாரா இருந்தாலும், பணக்காரன் ஏழையா இருந்தாலும் நியாயத்தின் அடிப்படையில் அநியாயத்தை அவங்களுக்கு உறுதுணையா போயிடாம நியாயமாக இருக்கிறதா, நேர்மையா இருக்கிறதா, இது தகுதியானதா, இதனால் மக்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லை என்பதை பார்த்து தான் நீங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கணுமே தவிர, காசு படைச்சு வந்து கேட்டுட்டா அதுல எந்த வகையான பாதிப்பா இருந்தாலும் காசு கொடுத்தா சரி பண்ணிடலாம் நிலைக்கு எல்லா இடத்தையும் ஏற்படுத்தினீங்க என்றால் நாளைக்கு மக்கள் பாதிக்கப்படுவாங்க. எத்தனை பேருக்கு வேலைக்கு போக முடியாமல் இருந்திருக்கும், ஸ்கூலுக்கு போக முடியாமல் இருந்திருக்கும், போக்குவரத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ காசு பணம் வீண வீணாயிருக்கு, அரசாங்கத்துக்கு எத்தனை ஆயிரம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டிருக்கும், இவ்வளோ விஷயங்கள்லாம் இதோடைய பின்னணியில் இருக்கா இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன என்றால் சரியான தரமான அதிகாரிகள் நிர்வாகிகள் இல்லாத காரணத்தினால தான் இது மாதிரியான காரியங்கள் நடக்கிறது. இதுக்கு அடிப்படை லஞ்சமாக இருக்கும். அதை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு வாங்கிட்டு உள்ள விடுறதுனால தான் இந்த மாதிரியான தப்பு நடக்குது. இஸ்லாமிய மார்க்கத்திலே லஞ்சம் வாங்குவது, லஞ்சம் கொடுப்பது இறைவனுடைய சாபத்திற்குள்ளானதாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் யாருக்கும் எந்த வகையிலும் அநியாயமான முறையில் காசை வாங்கிட்டு எதுவும் கொடுத்துறாத, எதை இருந்தால் நியாயமாக பார்த்து அது வந்து உகந்ததா, மக்களுக்கு தேவையானதா, மக்கள் அதை பயன்படுத்தினா பாதிப்பில்லையா என்பதையெல்லாம் பார்த்து செய்யென்று இஸ்லாமிய மார்க்கம் உலகத்திற்கு வழிகாட்டுகிறது. இந்த மாதிரி இந்த தப்பு நடப்பதற்கெல்லாம் எந்த அதிகாரிகளும் உறுதுணையாக போகக்கூடாது. அப்படி யாரெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்கிறார்களோ அவர்கள் மீது தக்க முறையில் நடவடிக்கை எடுத்தால்தான் அடுத்தது இது மாதிரியான சம்பவம் எங்கும் நடக்காம இருக்க அதிகாரிகள் பயப்படுவாங்க. ஒருத்தன் தப்பு செய்கிறான்னு சொன்னா உடனே அவர்களை கைது செய்தாலோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாலோ அவங்களை சீட்டை கிழிச்சாலோ அடுத்தவன் தப்பு செய்வானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் உலகத்துக்கு படிப்பினை உருவாக்குறாங்க.
யாரு தப்பு செய்தாலும், அது உயர்ந்த ஜாதியில் இருந்தாலும் தாழ்ந்த ஜாதியில் இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும், யாரு தப்பு செய்தாலும் நியாயமான நீதி வழங்கணும். உயர்ந்தவனுக்கு ஒரு தீர்ப்பு, தாழ்ந்தவனுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தால் அது வந்து மிகப்பெரிய அநியாயம் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. இறைவனுடைய கோபத்திற்கு சாபத்திற்கு உள்ளான காரியம் என்ற அளவுக்கு உங்களுக்கு முன்னாடி உள்ள சமுதாயம் இறைவனுடைய கோபத்திற்கு உள்ளானதற்கான காரணம் தாழ்ந்தவனுக்கு ஒரு தீர்ப்பு உயர்ந்தவனுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனால தான். நீங்கள் அப்படி செஞ்சிடாதீங்க. என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் கூட அவளுடைய கையை வெட்டுவன் என்ற அளவுக்குத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க என்று சொன்னால், தப்பு செய்பவர்களுக்கு சரியான தண்டனையை நீதியை வழங்கினால் இந்த சமுதாயத்தில் பெரும்பாலான குற்றங்கள் வந்து குறையப்படும். அரசாங்கம் இதில் கவனம் எடுக்க வேண்டும். மக்களுடைய நாட்டின் மேலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இது சின்ன விஷயம் பெரிய விஷயம் நினைக்காம அனைத்து தரப்பு விஷயங்களையும் நீங்கள் கவனம் செலுத்தி மக்களுடைய பாதுகாப்பிற்கும் மக்களுடைய உடைமைக்கும் மக்களுடைய உயிருக்கும் இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்களும் அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களும் இன்னும் பிற துறைகளில் உள்ளவர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நாட்டினுடைய சட்டம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது. அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தில் உள்ளவர்கள் நாட்டினுடைய மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், அநியாயமான முறையில் உழைத்திராமல் நியாயமான அடிப்படையில் உழைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இவர்கள் யார் தப்பு செய்திருக்கிறார்களோ அவர்கள் மீது தக்க முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்திலே பதிவு செய்து நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر. الله أكبر.